தெளிந்த நினைவும் நிறைந்த நெஞ்சும் அமைந்ததுண்டோ தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறு எங்கே? அந்த தெய்வம் இருப்பது இங்கே. பொருளும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
பொருளும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடே.
எழுதும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
எழுதும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கணனும் இங்கொரு கணனும் ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கலையில் கவியில் மலை மொழியில் இறைவன் உண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது இங்கே. நாரதருடைய யோசனைப்படி வேடனாகினான். வேடனாக உருமாறுகின்ற குறிஞ்சி நிலத்தை அடைந்தேன். நாடு அதை நாடு, நாடாவிட்டால் ஏது வீடு? இதுவோ தொண்டை நாடு, நான் நிற்பதோ குறிஞ்சி நில காடு. இந்த குமரன் விளையாடும் வீடு. அழகா இந்த இடத்தை பார்க்கும் பொழுது என்ன அழகாக இருக்கிறது. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாரு கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான்,
இல்லை ஊருக்காக கொடுத்தான். படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
இழைத்தவர்கள் பிரித்துக் கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாழ வாழ சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான்,
இல்லை ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்பார் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார். இல்லை என்பார் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றால் மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான்,
இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார். தாய் சொல்ல கோயிலில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்லுக்கிறங்க. அன்னைக்கு பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்வார்கள். தாய் நாடு, தாய் குலம், தாய் மண். ஆனா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தெய்வத்துக்கு முன்னால தாயும் தந்தையும் தெய்வமா வணங்கணும். ஆனா எத்தனை முறை கோயிலுக்கு போனாலும் சரி, பொங்க வச்சாலும் சரி, கிடா வெட்டினாலும் சரி, தாய் தந்தையுடைய காலில் விழுந்து வணங்கிட்டு போ, போற காரியம் சிறப்பாக அமையும். வீட்டு பெரிய வீடு பங்களா மாதிரி கட்டினேன், கட்டி போட்டு அன்னை இல்லைன்னு பெருசா போடும், வச்சு போட்டு தாயை கொண்டு போய் அனாதை நிலையத்தில் இருக்கிறேன்.
ஆ ஆ முதியோர்களுக்கு போயிடும்.
அப்பேற்பட்ட இந்த உலகத்துல தாய் இருக்கிற பத்தியா, தாய் வந்து எப்பயுமே பிள்ளைகளை திட்ட மாட்டார். என்ன காரணம்? தாய் வந்து பாசத்தை வெளிக்காட்டக்கூடிய தன்மை உடையவர்.
சரி.
ஆனா தந்தை வந்து பெற்ற பிள்ளையின் முன்னேற்றத்தில் கவனத்தோடு செயல்படக்கூடியது தந்தை.
ஆ. ஓ,
தந்தை வந்து ஒவ்வொரு திட்டம் ஒவ்வொரு படிக்கட்டுகள். நம்ம பிள்ளை வந்து உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றதுனால தந்தை வந்து திட்டுறது.
நல்ல
ஆனா இப்ப இருக்க பிள்ளைய திட்டுறவர்களை ஏத்துக்கிற மாட்டாங்க. அரவணைப்பா தாய் அரவணைப்பா கொண்டு போவாங்கல்ல, தாயை ஏமாத்தாம இருக்கவும் மாட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி.
தாய் வந்து தகப்பனுக்கு தெரியாம பிள்ளைக்கு சோறை போட்டு கொடுத்துருவான்.
ஆ
ஆனா எங்கேயாச்சும் போய் சுத்தி தெரிஞ்சுட்டு பிள்ளை வந்து வீடு சேர்ந்துடும். கண்டிஷன் என்பது தாயும் கண்டிக்கணும், தகப்பனும் கண்டிக்கணும்.
ஆ
அப்பத்தான் கண்டிக்காத பிள்ளை கண்டிக்காத பிள்ளை உருப்படாது.
கந்தல
அப்ப கண்டிக்கணும் பிள்ளைகளை. கல்லடி படக்கூடிய மரம் காய்க்கும் சொல்லிடுவாங்க.
ஆ கல்லடி விழுகும்.
காய்ச்ச மரத்துல கல்லடி விழுகும்.
ஆ
காய்க்காத மரத்துல நம்ம போய் கல்லை கொண்டு எறிவோமா?
எதுக்கு அங்கே போயிடுவானே?
என்ன கிடைக்க போகுது?
ஆ
அப்ப ஒரு பிள்ளை உயர வேண்டும் என்றால் தாயும் தந்தையும் நம்ம வந்து திட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ
திட்ட திட்ட நம்ம வந்து நம்மளை திருத்திக்கணுமே தவிர தீய வழியில் போய்விடக் கூடாது.
ஆரம்பத்தில்
அப்பேற்பட்ட தாயை எப்படி புகழ்ந்து பாட வேண்டும் என்றால், தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றார்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள் என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள்,
தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள்.
தாயில்லாமல் நான் இல்லை. தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தூய நிலவாய் கிடப்பாள், அவள் தோளில் நம்மை சுமப்பாள்.
தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள்.
அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள்.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள்.
மலைமொழி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
மலைமுடி தொடுவாள், மணமணம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
தாயில்லாமல் நான் இல்லை. ஆதியாந்தமும் அவள்தான், என்னை ஆளும் நீதியும் அவள்தான்.
ஆதியந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான்.
அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள்.
அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள்.
அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை. நானே எவரும் பிறந்ததில்லை.
எனக்கு ஒரு தாய் என்றும் நம்மை காக்கின்றாள்.
இருக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.